நான் ஒரு அழகான செய்தி ஒன்று படித்தேன். இந்த செய்திகளை பதிவு செய்கிற வரலாற்று பெருமக்கள், எல்லாருக்கும் பாடமான வரலாறு. முற்கால அரசர் ஒருவர் இருந்தார், ஒரு பேரரசர். அவர் அருகாமையில் ஒரு ஞானிக்கு இடம் கொடுத்தார். ஒரு ஞானி, சூஃபி, நல்ல மனிதர். அவ்வப்போது அரண்மனை வரும்போதெல்லாம் அரசர் எழுந்திரித்து மரியாதை கொடுப்பார். அந்த ஞானியை அருகாமையில் வைப்பார். இவர் அரசவைக்கு வரும்போதெல்லாம் இரண்டு சொற்தொடர்களை பயன்படுத்துவார், இரண்டு சொற்களை பயன்படுத்துவார். உபகாரம் செய்கிறவருக்கு, நல்லது செய்தவருக்கு நீங்க நல்லது செய்யுங்க, நல்லது செய்தவங்களுக்கு அவர் நல்லதே போதுமானது. கேடு செய்தவர், தீங்கு செய்தவர், அவர் தீங்கே அவருக்கு பொறுப்பானது. தீங்கு செய்கிறாரே அவருக்கு அவர் தீங்கே போதும், அவருக்கு இன்னொரு ஆள்லாம் தீங்கு செய்ய வேண்டியது இல்லை. நல்லவருக்கு அவர் செய்த நல்லது அவரை காப்பாற்றும், தீங்கு செய்தவரை அவர் தீங்கு அளித்து விடும். இது அவருடைய சொற்தொடர். அரசருடைய சபையில வந்து உட்கார்ந்த உடனே அந்த வார்த்தையை தான் முதல்ல சொல்வார். அது எல்லாருக்கும் பாடமாகி போச்சு. அவர் சில நல்ல அறிவுரைகளை சொல்வார். அரசர் தன் வாழ்க்கையின் பொக்கிஷமாக எடுத்துக்கொள்வார். நல்லவர்களோடு நெருக்கம் கிடைப்பது அல்லாஹ் உன்னை தேர்ந்தெடுத்ததின் அடையாளம் என்றார்கள் நபிகள் நாயகம். எனவே நல்லவர்களின் நெருக்கம் எப்போதுமே இருக்க வேண்டும். அவர்களின் நல்ல சொற்கள், மிகச்சிறந்த அவர்களின் நாவில் புறப்படுகிற அந்த வார்த்தைகள் நமது இதயத்திற்கு சிகிச்சையாக அமையும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அந்த சூஃபியும் ஞானியும் பேரரசரின் அருகாமைக்கு வரும்போதெல்லாம் அரசர் அவரை மதிப்பார், ரொம்பவும் மதிப்பார். எழுந்திரித்து வரவேற்பு கொடுத்து அருகாமையில் இருக்க வைத்து அவர் சொல்லும் செய்திகளை செவிதாழ்ப்பார். அத்தனை கண்ணியத்தோடு அரண்மனையை விட்டும் அவர் புறப்படும் போது வழி அனுப்பி வைப்பார், வெகுமதிகளை கொடுப்பார். இது அங்க இருக்கிற ஒருத்தருக்கு பிடிக்கல. இதுதான் உலகம். அங்க இருக்கிற ஒருத்தருக்கு பிடிக்கல. எப்படி இவர் அரசர்ட்ட இவ்வளவு மதிப்பு வாங்கி விட்டாரே, அருகாமையில் இருக்கிற அளவிற்கு. இன்னும் சொன்னா அவர் பேச்சு அரசர் கேட்கிறார் அல்லவா, எழுந்திருச்சல்லவா மரியாதை கொடுக்கிறார். இதை நம்ம வளர விட்டா ஆபத்தாச்சே, நம்ம மதிப்பு கிடைக்காது, நமக்கெல்லாம் இவ்வளோ மதிப்பு கொடுக்கலையே, இவரை வளர விடக்கூடாது. ஒவ்வொரு இடத்திலும் உடன் இருப்பவர்களே பொறாமைக்காரர்களாக மாறுகிறார்கள். பொறாமைக்காரர்கள் வெளியிலே இல்லை, அலுவலகங்களில், அரசு பணிகளில், சமூக பணிகளில் உடன் இருப்பவர்கள் தான் பொறாமைக்காரர்களாக அவர்கள் உருவமெடுக்கிறார்கள்.
அப்போ அவருக்கு பிடிக்கல. அவர் எழுந்திருச்சு போன பின்னால் ரொம்ப நாளாக நடக்குது அந்த தொடர்பு. ஒரு நாள் தாங்க முடியாமல் அரசர்கிட்ட வந்து சொன்னார், பேரரசே, இந்த வந்துட்டு போகிறாரே சூஃபி, அவரை நீங்கள் பெருசாக நினைக்கிறீங்க, அவர் சரியான ஆள் இல்லைன்னாராம். அவரை நீங்கள் பெருசாக நினைக்கிறீங்க, அவர் சரியான ஆள் இல்லை, உங்கள் பேரில் அவருக்கு நல்ல அபிப்பிராயம் இல்லைன்னார். அரசு பேரில் அவருக்கு நல்ல அபிப்பிராயம் இல்லை. என்னப்பா சொல்ற? ஆமாம், உங்களையே குறைபடுகிறார். எப்படி சொல்ற? அவர் உங்களுக்கு வாய் நாத்தம் எடுக்குதுன்னு சொல்றார். அரசருக்கு வாய் நாற்றம் இருக்குது. அரசர் கிட்ட போய் என்னால் பேச முடியல, அரசர் என்னை கிட்ட கூப்பிடுறாரு, எனக்கு அவருக்கு கிட்ட இருக்க முடியல, அவர் வாயில் துர்நாற்றம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இல்லையப்பா, ஆமா நீங்க வந்தா பாருங்க, அவர் உங்க கிட்ட வரும்போது மூக்கில் வாயை பொத்திக்கிடுவாரு. அப்படி மூக்கிலையும் வாயிலையும் கை வச்சுட்டு தான் கிட்ட வருவார். ஏன் அப்படி வருகிறார்? உங்க பேச்சில் வாய் நாற்றம் அவரால் தாங்க முடியலன்னு அவர் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. உங்க பக்கத்தில் நீங்க கூப்பிடுறதுனால மூக்கில் கை வச்சுட்டு உட்காந்துக்கிடுவாருன்னார். அரசர் பார்த்தாங்க, இப்படி வரைக்கும் நம்ம அந்த மாதிரி பார்வை பார்க்கலையே, ஒவ்வொரு ஆளையும் பார்க்கும்போது அப்படி பார்க்கறது இல்லை, தெரிஞ்ச பின்னால் தானே அப்படி ஒரு பார்வை பார்க்க வேண்டியிருக்குது. சரிப்பா நாளைக்கு வந்தால் நான் பார்த்துக்கிறேன்டா. மறுநாளைக்கு அவர் வர்றதுக்கு முந்தி இவர் வேகமாக அவர் சூஃபியை போய் சந்தித்து நேராக காலையில் அரண்மனைக்கு, அவர் காலையில் 11 மணிக்கு வருவார்னா காலையில் 8 மணிக்கெல்லாம் தன்னுடைய வீட்டுக்கு ஒரு விருந்தாளியாக வரணும்னு கூட்டு போயிட்டார். அந்த ஆள் எங்கள் வீட்டுக்கு விருந்தாளியாக வரணும் கூட்டு போய் வெங்காயம் பச்சை பூண்டுகளை எல்லாம் நிறைய வச்சு அரைச்சி விஷயமாக கொடுத்துட்டார். அதெல்லாம் வாய் நாற்றத்தை உண்டாக்குற பொருள், பூண்டு வெங்காயம், இந்த பொருள்களை பச்சையாக அதை வேற மாதிரி தயிர்கள்லாம் போட்டு கொடுத்துட்டார். அவர் நல்லா சாப்பிட்டுட்டு அரண்மனைக்கு வருகிறார். வரும்போது அரசர் கொஞ்சம் கோபம், நம்ம கூட வந்து பெரிய மனுஷன் நினைக்கிறோம், சூஃபி நினைக்கிறோம். அன்னைக்கு அரசர் எழுந்திருக்க கூட யோசிக்கிறார், இவருக்கு எழுந்திருக்கவா அப்படிங்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டார். வந்தார், உட்கார்ந்தார், பேசினார். அரசர் பார்த்தார், இந்த மனுஷன் ஏன் அவன் சொன்னது சரியா ரைட்டா தப்பா, அது கரெக்டா, கிட்ட வாப்பான்னு அரசர் துன்மின் கிட்ட வான்னா. கிட்ட வரும்போது வாயில கை வச்சுட்டார். ஏன்னா இவர் வாயிலிருந்து வெங்காய வாடை வரும், பூண்டு வாடை வரும். சாப்பாடு அந்த ஆள் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். எவ்வளோ திட்டமிட்டு ஒருத்தரை பழிவாங்க நினைக்கும் போது அதுக்கு தக்க யோசனையும் கிடைக்குது பாருங்க. எப்படி பழி வாங்குறது? அவரை கொண்டு போய் விசேஷமான சாப்பாடுங்கிற பேரால வாயு நாற்றம் எடுக்கிற சாப்பாடை கொடுத்து அது அவர் வாயை பொத்தும் போது மூக்கை பொத்தாமையை சேர்த்து பொத்துவார். வாயையும் மூக்கையும் சேர்த்து பொத்த அரசருக்கு அந்த நம்பிக்கை உறுதியாகணுமே, எல்லாம் செய்து அனுப்பிட்டார். இங்கிருந்து அங்கே போறார். அரசன் பக்கத்தில் வாப்பா அங்கே கிட்ட வாங்குறார். கிட்ட வரும்போது கையை பொத்திக்கிட்டார். அரசர் விளங்கிட்டார், அந்த ஆள் சொன்னது கரெக்டு. யாரு நம்மகிட்ட பயப்படான்னு சொன்னானே அது கரெக்டு தான், அது உண்மை. அப்படியானால் இவர் நம் மீது நல்லெண்ணம் இல்லை, இவர் நம்முடைய நாற்றம் தாங்காதவராக இருக்கிறார், நமக்கு ஒரு தப்ப நம்ம நாற்றம் இருக்குதுன்னு தீர்மானிச்சிருக்கிறாரு. உடனே ஒரு கடிதத்தை எழுதினார் அரசர். இதை கொண்டு போய் நம்முடைய அமைச்சரவை பாருங்கன்றார். அது என்னன்னா, இந்த வெகுமதிக்கு எழுதுவாங்க. வெகுமதி அரசர்கள் கொடுக்கறதா இருந்தால் எழுதி கொடுப்பாங்க. அந்த பேப்பரை கொண்டு போயாச்சுன்னா அங்கே அவங்களுக்கு சன்மானம் கிடைக்கும். அப்படி ஒரு பேப்பரை எழுதி நீ அந்த இடத்துக்கு கொண்டு போய் வாங்கியான்ட்டார். அதில் அவர் எழுதின விஷயம் என்னன்னா, ஆள் வருவார், வந்துட்டா ஆள் அங்கேயே கதையை முடிச்சிருங்க, அது அங்கேயே கதையை முடிச்சிருங்கன்னு எழுதியிருக்கிறார். அவரை கிளியர் பண்ணி முடிச்சிட்டு கதையை முடிச்சதுன்னு அடையாளம் எனக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு ஒரு கடிதம். அதை இவர் எடுத்துலாம் பார்க்கல, வாங்கி மடிச்சிட்டு வெளியில் வர்றார். வந்த உடனே அந்த ஆள் ஓடி வந்தார். யாரு? வெங்காயம் கொடுத்தாரு, பூண்டு கொடுத்தார், பொறாமப்பட்டாரு. ஓடி வந்து, என்னப்பா எங்கே போகிற? இல்லை, அரசர் பேப்பர் தந்தாங்க, இந்த பேப்பரை கொண்டு அங்கே கொடுக்க சொன்னாங்க. அவருக்கு தெரியும் இங்கே சன்மானம் கொடுக்கறதுக்கு தான் அந்த பேப்பரை அரசர் கொடுப்பார். ஆஹா, நம்ம அரசர்கிட்ட இவ்வளவு விஷயத்தை போட்டு விட்டும் இன்னும் சன்மானத்தை அல்லவா கொடுக்க போகிறார். சொன்னாரா, நம்ம ரெண்டு பேரும் நீண்ட கால நண்பர்கள், அந்த பேப்பர் எனக்கு கொடுத்துருப்பா, என் குடும்பமெல்லாம் கஷ்டப்படுது, அந்த சன்மானத்தை நான் வாங்கிக்கிறேன், அந்த பேப்பரை என் கையில் கொடுத்துரு. இவரு கொஞ்சம் விசாலமான மனிதர், இந்த மனுஷன் கொஞ்சம் இறக்க உள்ள மனுஷன், இன்னைக்கு காலையில் வேறு நமக்கு நாஷ்டாலாம் கொடுத்துருக்கிறானே அப்படின்னு இந்த பேப்பரை கையில் கொடுத்துட்டார். அவர் திறந்தே பார்க்கல, இவரும் திறந்து பார்க்கல. பேப்பர் நேராக அங்கே கொண்டு போயிருக்கிறார். போன உடனே பேப்பர் வாங்கி படிச்சுட்டு ஆளை பிடிச்சி கட்டி போட்டாங்க. என்னப்பா? இல்லை, ஒன்று அரசர் கதையை முடிக்க சொல்லியிருக்கிறாங்க, முடிச்சிட்டு அடையாளமாக அந்த விஷயத்தெல்லாம் தலையெல்லாம் அங்கே அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. இல்லை, எனக்குள்ளது இல்லைப்பா, இந்த பேப்பர் வேற ஒருத்தனுக்குள்ளது. நான் அரசர் கொண்டு வந்த கடிதம் 1000 காரணம் சொன்னாலும் திரும்ப அனுப்பப்படாது. அரசரின் கடிதம், இதுக்கு திரும்புதல் என்பது இல்லை. வேற ஆளுக்கோ உனக்கோ கொண்டு வந்தவருக்கு தான் இங்கே கூலி என்று சொல்லி அவரை உள்ளே கொண்டு போய் முறையாக செய்ய வேண்டியதை செய்து அவரை அல்லாட்ட அனுப்பிட்டாங்க. இதான் நடந்துச்சு. இவர் மறுநாள் காலையில முறைப்படி அரண்மனைக்கு வருகிறார். அரசருக்கு ஆச்சரியம், நேற்று தானே அனுப்பி வச்சோம், முங்கர் நக்கீர்லாம் வந்துட்டு போயிருக்கணுமே, கேள்வி கணக்கில் முடிஞ்சிருக்கணும், இங்கே வருகிறாரே வாங்கன்னா எழுந்திருச்சார். அரசரை பார்த்தோன்னு மரியாதை வருது, எழுந்திரித்தார். உட்காருங்க, நேற்று கடிதம் கொடுத்தேனே. இல்லை, வேற ஒன்றும் இல்லை, அந்த கடிதத்தை நம்ம நண்பர் பேரை சொல்றார், எனக்கு கூட என்னார், அவருக்கு கொடுத்தேன், அவர் கொண்டு போயிட்டார். கொண்டு போயிட்டாரா? ஆமாம். போய் சேர்ந்துட்டாரா? அவர் போய் சேர்ந்துட்டார் கடிதத்தை கொண்டு. அப்படியா? அவர் கேட்டார், நீ என் மேலே தப்பாக இருக்கிறதா ஒரு அபிப்பிராயம், நேற்று மூக்கில் கை வச்சிங்களே, அது வேற ஒன்றும் இல்லை, அவர் தான் எனக்கு ஒரு சாப்பாடை கொடுத்தார், அந்த சாப்பாட்டில் வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு ஒரு மாதிரியான வாடை, அரசர் கிட்ட வாங்கன்னு சொல்லும்போது நம்ம திருநாற்றம் அரசரை சங்கடப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வாயிலும் மூக்கிலும் கை வைத்து கொண்டேன் என்றார். அரசர் சொன்னார், சதக்தா, நீ உண்மையை சொன்னாய், இப்போதும் சொன்னாய், எப்போதும் சொல்லுகிறாய், அல் முசி சத்தக்ஃபி இசாத்துகு, கேடு செய்தவனுக்கு அவன் கேடே போதுமானது, கேடு செய்தவனுக்கு அவன் கேடே போதுமானது. நீ உனக்கு கொடுக்கப்பட்ட கடிதம் உயிர் எடுக்கப்படும் கடிதம், உயிரை பழிவாங்கும் கடிதம். அவன் உனக்கு கேடு செய்தான், அவன் உயிர் இப்போதே போய்விட்டது என்றார் அரசர். இங்கே உண்மை புரியும் என்று வரலாற்று பெருமக்கள் இந்த வரலாற்றை ஆழமாக எழுதிவிட்டு, உலகத்தில் பொறாமை என்பது இத்தனை பெரிய சூழ்ச்சியை செய்யும், உயிரை எடுப்பதற்கு கூட பொறாமை உதவியாக இருக்கிறது. அவர் அழிக்க நினைத்தார், ஆனால் ஒன்று, அழிக்க நினைத்தவர் அழிந்து போவார், அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார்.